ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. பெரிய திருமொழி முதல் பத்து ஏழாம் திருமொழி சிங்கவேள்குன்றம் அகோபிலம் என்று அழைக்கப்படுகின்ற சிங்கவேள்குன்ற திவ்யதேச பாசுரம். எப்படி இருக்கு பாருங்க. அங்கண்ஞாலமஞ்ச அங்கோர் கோளரியாய் அவுணன் பொங்க ஆகம் வள்ளுகிரால் போழ்ந்த புனிதன்கிடம், பைங்கண் ஆனை கொம்பு கொண்டு பத்திமையால் அடிக்கீழ்ச் செங்கண் ஆளி இட்டிறைஞ்சும் சிங்கவேள்குன்றமே. அங்கண்ஞாலமஞ்ச இந்த உலகமே பயப்படும்படியாக அங்கோர் ஆளரியாய் ஆள் அரி நரசிம்மன்கிறத ஆளரின்னு எழுதுறார். ஆளரியாய் அவுணன் ஆகம் இரண்யனுடைய மார்பை பொங்க ரத்தமெல்லாம் பொங்கும்படியான்னு புரிஞ்சுக்கலாம். பொங்க வள்ளுகிறால் வலிமையான தன்னுடைய நகத்தால் போழ்ந்த பிளந்த புனிதன்கிடம் அது எங்கே இருக்குன்னு சொல்கிறார். அங்கண் ஞாலமஞ்ச அங்கோர் ஆளரியாய் அவுணன் பொங்க ஆகம் வள்ளுகிரால் போழ்ந்த புனிதன்கிடம், பைங்கண் ஆனை கொம்பு கொண்டு பத்திமையால் அடிக்கீழ் செங்கண் ஆளி. செங்கண் ஆயினா கோபமான கண்களை உடைய ஆளி என்கிற அந்த மிருகம், அது யானையை கொல்லக்கூடியது. செங்கண் ஆளி ஒரு யானையை கொன்னுடுது. பைங்கண் ஆனை கொம்பு கொண்டு தான் கொன்ற அந்த ஆனையினுடைய கொம்பை அடிக்கு பத்திமையால் பக்தியினால் அடிக்கீழ் பெருமானுடைய திருவடிக்கு இறைஞ்சும் சிங்கவேள்குன்றமே. அர்த்தமாக தான் நினைக்கிறேன் உங்களுக்கு. பாசுரம் படிக்கலாமா? அங்கண் ஞாலமஞ்ச அங்கோர் ஆளரியாய் அவுணன் பொங்க ஆகம் வள்ளுகிரால் போழ்ந்த புனிதன்கிடம், பைங்கண் ஆனை கொம்பு கொண்டு பத்திமையால் அடிக்கீழ் செங்கண் ஆளி இட்டிரஞ்சும் சிங்கவேள்குன்றமே. அலைத்த பேழ்வாய் வாழ்கிற்றோர் கோளரியாய் அவுணன் கொலக்கை கொலைக்கையாளன் நெஞ்சிடந்த கூர் உகிராளன் கிடம், மலைத்த செல் சாத்த மலத்த செல் சாத்தெறிந்த பூசல் வன்துடிவாய் கடுப்ப சிலைக்கை வேடர் தெழிப்பு அறாத சிங்கவேள்குன்றமே.
அப்படி அலைத்த பேழ்வாய், நாய் நாக்கு இருக்கே அது அலைஞ்சின்னு இருக்குது, அதனால் பேழ்வாய்னா பெரிய வாய். கற்பனை பண்ணிக்கோங்க, ஒரு சிங்கம் வாயை திறந்துன்னு இருக்கு, அவருடைய நாக்கு இங்கும் இங்கும் அலைந்து இருக்கிறது, பெரிய வாய் அதற்கு. அலைத்த பேழ்வாய் வாழ்க இற்றோர் வாழை போன்ற பற்களை உடைய ஓர் கோளரியாய், அழகிய சிங்கம்னு புரிஞ்சுக்கலாம், கம்பீரமான சிங்கம்னு புரிஞ்சுக்கலாம். கோளரியாய் அழகிய சிங்கம்ங்கிறது சுலபமாக ஞாபகம் இருக்குது நமக்கு. கோளரியாய் அவுணன் கொலைக்கையாளன் நெஞ்சிடந்த கொலைக்கையாளன் கொடுமைகளை செய்த அந்த இரணியனுடைய நெஞ்சு கிடந்த கூர்வுகிறாளன், அவன் நெஞ்சை பிளந்த கூர்மையான நகத்தை உடையவனுடைய இடம். அர்த்தமானது. மலைத்த செல் சாத்து எரிந்த பூசல் வன்துடிவாய் கடுப்ப. இந்த மலைத்த செல் சாத்துங்கிறது ரொம்ப வியாக்கியானம் நிறைய எழுதியிருக்கா, வேற ஒன்றும் இல்லை. அங்கு சென்ற வழிப்போக்கர்கள் மலையில் அங்கேயும் இங்கேயுமா போயின்னு இருக்கிறான். அவள் அவளுக்கு தெரியாது. இங்கே சாத்தன்னா ஒரு கோஷ்டி, செல்லுன்னா செல்பவர்கள்னு அர்த்தம் பண்ணிக்கோ. மலைத்த செல் சாத்து அவர்களோட ஒரு வாக்குவாதம், சாத்த சாத்து எரிந்த பூசல், அதனால் ஏற்பட்ட ஒரு பூசல், ஒரு சண்டை. சண்டைன்னா சண்டை இல்லை, ஒருத்தருக்கு ஒருத்தர் வாக்குவாதம். பூசல் வன்துடிவாய் கடுப்ப, அதில் ஒரு அதில் இவர்கள் மேளத்தை வேறு அடிக்கிறாங்க. வன் துடிவாய், துடினா துடுக்குன்னு புரிஞ்சு போனோம்போ அது மாதிரி கடுப்ப. சிலைக்கை வேலர் வேடர், எப்பயும் வே வில்லை கையில் வைத்து கொண்டிருக்கும் வேடர்கள் தெழிப்பு அறாத, தெழிப்புன்னா ஆரவாரம்னு அர்த்தம். தெழிப்பு தெழிப்பு அருவியினுடைய தெழிப்புன்னெல்லாம் சொல்லுவார். இதில் தெழிப்பு அறாத, இந்த மாதிரி ஆரவாரம் குறையாத சிங்கவேள்குன்றமே. இந்த மலைத்த செல் சாத்தெறிந்த பூசல், அது ஞாபகம் வச்சுக்கோங்க. அங்கிரும் அங்கு வருகின்ற வழிப்போக்கர்களிடம் சண்டை செய்கிறார்கள், அவர்களுடன் அவர்கள் ஏதோ வாக்குவாதம் செய்கிறார்கள் அர்த்தம் பண்ணுவோம். படிக்கலாமா? படிக்கிறோம். அலைத்த வேழ்வாய் வாழ்கையிற்றோர் கோளரியாய் அவுணன் கொலைக்கையாளன் நெஞ்சிடந்த கூர் உகிராளன் இடம், உகிர்ன நகம், உகிராளன் இடம் மலைத்த செல் சாத்து எரிந்த பூசல் வந்துடிவாய் கடுப்ப சிலைக்கை வேளர் தெழிப்பு அறாத சிங்கவேள்குன்றமே. வேடர்களுடைய ஆரவாரம் குறையாத சிங்கவேள் குன்றம்னு சொல்கிறார். அடுத்த பாசுரம். ஏய்ந்த பேழ்வாய் வாழ்க இற்றோர் கோளரியாய் அவுணன் வாய்ந்தாகம் வள்ளுகிரால் வகிர்ந்த அம்பானது இடம், ஓய்ந்த மாவும் உடைந்த குன்றும் அன்றியும் நின்று அழலால் தேய்ந்த வேயும் அல்லது இல்லா சிங்கவேள்குன்றமே. ஏய்ந்த பேழ்வாய் நம்மை திகைக்க வைக்கக்கூடிய பெரியவாய். ஏய்ந்த பேய்வாய் வாழ் இற்று அர்த்தமானவர்கள் வாழை போன்ற பற்களை உடைய எயிற்று ஓர் கோள்ளரியாய் ஓர் அழகிய சிங்கமாய். அவுணன் வாய்ந்த ஆகம் பலம் வாய்ந்த உயரம் வாய்ந்த அந்த மார்பை வாய்ந்த ஆகம் வள்ளுகிரால் வகிர்ந்த வள்ளுகிரால் பிளந்த நகத்தால் பிளந்த அம்பானது இடம் அம்மானதுன்னு இருக்கு பகிர்ந்த அம்பானது இடம் ஆச்சு. ஏ ஓய்ந்த மாவும் உடைந்த குன்றும் கொஞ்சம் நீங்கள் கொஞ்சம் கற்பனை பண்ணிக்கணும்னா ஓய்ந்த மாவும் மான்னா இங்கே இருக்கிற காட்டு விலங்குகள் சொல்கிறார்கள். அவர்களெல்லாம் இங்கும் இங்கும் அலைந்து ரொம்ப ஓய்ந்து போயிருக்கிறார்கள். <laughs> ஓய்ந்த மாவும் உடைந்த குன்றும் மலையெல்லாம் வெடி வெடிச்சு வெடிச்சு போகிறது போல இருக்குது. உடைந்த குன்றும் அன்றியும் அதை தவிர்த்து நின்று அழலால் தேய்ந்த வேயும் நெருப்பின் காரணமாக சூரிய வெப்பத்தின் காரணமாக சூரிய ஒளியின் காரணமாக தேய்ந்த வேயும் வேயும்னா மூங்கில்கள் பாதி பாதி எரிஞ்சிருக்கு. அதாவது தேய்ந்த வேயும்னா எரிந்து போன மூங்கிலும் அல்லது இல்லா இவைகள் எங் இவர்களை தவிர்த்து வேறு எதுவும் இருக்குது அல்லது இல்லா இவற்றை தவிர்த்து வேறொன்றும் இல்லாத சிங்கவேள்குன்றமே. ஓய்ந்த மாவும் உடைந்த குன்றும் அன்றியும் நின்று அழலால் தேய்ந்த தேய்ந்த மூங்கிலும் இதுவற்றை தவிர்த்து வேறு எதுவும் இல்லாத சிங்கவேள்குன்றமே அப்படின்னு அர்த்தமாக. அல்லது இல்லை அல்லது இல்லை படிக்கலாம் நினைக்கிற பாசுரம். ஏய்ந்த வேள்வாய் வாழ்க இற்றோர் கோளரியாய் அவுணன் வாய்ந்த ஆகம் வள்ளுகிரால் பகிர்ந்த அம்பானது இடம் ஓய்ந்த மாவும் உடைந்த குன்றும் அன்றியும் நின்று அழலால் தேய்ந்த வேயும் அல்லது இல்லா சிங்கவேள்குன்றமே. அர்த்தமாக நினைக்கிறவங்களுக்கு நின்று அழலால் சூரிய வெப்பத்தினால் நிதானமாக வருகிற சூரிய வெப்பத்தினால் எரிந்து போன மூங்கிலும் அர்த்தம். அடுத்த பாசுரம் போகலான்னு நினைக்கிறேன். எவ்வம் வெவ்வேல் பொன்புய பொன் பொன் பெயரோன் ஏதலன் இன்றுயிரை வவ்வி ஆகம் வள்ளுகிரால் பகிர்ந்த அம்பானது இடம் கவ்வு நாயும் கழுகும் உச்சிப்போதொடு கால் சுழன்று தெய்வமல்லால் செல்ல ஒன்னா சிங்கவேள்குன்றமே.
எவ்வம் வெவ்வேல் பொன் பெயரோன், பொன் பெயரோன் இரணியன்கிற பெயரை உடையவன். அவன் வெவ்வம் வெவ்வேல், அதாவது எப்பொழுதும் தீங்கிழைக்கக்கூடிய துன்புறுத்தக்கூடியதான் வெவ்வம். எவ்வம் எவ்வம் வெவ்வேல் அப்படி கூர்மையான வேலை உடைய அந்த இரணியன் ஏதலன், நல்ல காரியம் செய்யாதவன், நமக்கு ஏற்றவன் அல்ல அவன். அதான் ஏதலன். அவனுடைய இன்னுயிரை வவ்வி, அவனுடைய உயிரை எடுத்து ஆகம் அவனுடைய மார்பினை வள்ளுகிறால் பகிர்ந்த அம்பானது இடம். அர்த்தமானது உங்களுக்கு வலிமையான தன்னுடைய நகத்தால் பிளந்த பெருமானுடைய இடம். கவ்வு நாயும், அர்த்தமானது உங்களுக்கு கவ்வுகின்ற நாய். கழுகும் அர்த்தமானது உச்சி போதொடு கால் சுழன்று, மத்தியான வேளையில் அதான் உச்சி போது, உச்சி போதொடு கால் சுழன்று சூ சூறை காற்று அடிக்குமா, கால் சுழன்று இப்படி இருக்கிற அந்த தெய்வமல்லால் செல்ல ஒண்ணா சிங்கவேள்குன்றமே. உச்சி போதுடு உச்சி போதுடு கால் சுழன்று சிங்கவேள்குன்றமே. அப்படிப்பட்ட இடத்துக்கு தெய்வத்தை தவிர்த்து மற்றவர்களால் போக முடியாது அப்படின்னு சொல்கிறான்னு புரிஞ்சுக்கலாம். புரியுறதுன்னு நினைக்கிறேன். பாசனம் படிக்கலாமா? எவ்வம் வெவ்வேல் பொன்பெயரோன் ஏதலன் இன்னுயிரை வவ்வி ஆகம் வள்ளுகிறால் வகிர்ந்த அம்பானது இடம். கவ்வு நாயும் கழுகும் உச்சி போதோடு கால் சுழன்று தெய்வமல்லால் செல்ல ஒன்னா சிங்கவேள்குன்றமே. இப்போ அடுத்த பாசனம். மென்ற பேழ்வாய் வாழ்கையுற்றோர் கோளரியாய் அவுணன் பொன்ற ஆகம் வள்ளுகிறால் போழ்ந்த புனிதன் இடம். நின்ற சீ நின்ற செந்தீ மொண்டு சூறை நீள் விசும்பு ஊடு இரிய சென்று காண்டற்கரிய கோவில் சிங்கவேள்குன்றமே. இப்போதும் கூட அப்படி தான் இருக்குது, சென்று காண்டறிய கோவிலாக தான் இருக்குது. நீங்கள் போய் பாருங்க. பார்ப்போம். மென்ற பேழ்வாய், வாய் அசை போட்டுட்டே இருக்குது. மென்ற பேழ்வாய் வாழ்கை எற்று வாழை போன்ற கூர்மையான பற்களை உடைய கோள்டரியாய் அழகிய சிங்கமாய் அவுணன் பொன்றாகம் அவனுடைய வலிமை மிக்க மார்பை வள்ளுகிறால் போழ்ந்த புனிதன்கிடம். அர்த்தம் தேவையில்லை, புனிதன்கிற வார்த்தையை யூஸ் பண்ணிருக்கார். புனிதன் கிடம் நின்ற செந்தி மொண்டு, அப்படி கீழே எரிஞ்சுட்டு இருக்கு ஏதோ காட்டு தீன்னு புரிஞ்சுக்கோங்க, எரிஞ்சுட்டு இருக்கு. அதை சூறை, இந்த சூறை காற்று நீள் விசும்போடு நீள் விசும்பூடு இரிய, நீள் விசும்பில் நீர் ஆகாசத்தில் அதை பரவச் செய்கிறது. இரியன இரிந்தன அப்படின்னா சிதறச் செய்கிறது, பரவச் செய்கிறது. இரிய சென்று காண்டற்கரிய கோவில் சிங்கவேள்குன்றமே. படிக்கலாம்னு நினைக்கிறேன். மென்ற பேழ்வாய் வள்ளையிற்றோர் கோளரியாய் அவுணன் பொன்ற ஆகம்பள் உயிரால் போழ்ந்த புனிதன் இடம், நின்ற செந்தி ஒன்று சூறை, சூறைன்னா சூறை காற்று, நீள் விசும்பூடு இரிய சென்று காண்டற்கரிய கோவில் சிங்கவேள்குன்றமே. அடுத்த பாசுரம். எரிந்த பைங்கண் இலங்கு பேழ்வாய் எயிற்றோடு இது எவ்வுருவு என்ன, எவ் இது எவ்வுருவு என் இது எவ்வுருவு என்ன இரிந்து வானோர் கலங்கியோட இருந்த அம்மானது இடம், இரிந்து வானோர் கலங்கியோட இருந்த அம்மானது இடம், நெறிந்த வேயின் முழையுள் நின்று நீள்நெறிவாய் உழுவை திரிந்த ஆனை சுவடு பார்க்கும் சிங்க சிங்கவேள்குன்றமே. எரிந்த பைங்கண் அனலை கற்றுகின்ற நெருப்பை கக்கின்ற கக்குகின்ற கண்கள். இலங்கு பேழ்வாய், இலங்குன்னா பளபளப்பாக இருக்கிற வாய், சேப்பாக இருக்கிற வாய், எயிற்றோடு, இந்த மாதிரி இலங்கு எயிற்றோடு பேழ்வாய்ன்னு கூட புரிஞ்சுக்கலாம். அதாவது பிரகாசிக்கின்ற பற்களோடு கூடிய பெரிய வாய். இது எவ்வுருவென்னு, இது எவ்வுறவு எவ்வுருவு என்ன, இது என்னடா உருவம் அப்படின்னு அர்த்தம் அர்த்தம் உங்களுக்கு. எரிந்த பைங்கண் இலங்கு பேழ்வாய் எயிற்றோடு இது எவ்வுருவு என்று இரிந்து வானோர் கலங்கியோட, வானவர்கள் பார்க்கிறார்கள் பயந்து அவன் அப்படி சிதறி போகிறாள். இரிந்துன்னா அதான் அர்த்தம், அங்கங்கே போயிடுறான். இரிந்து வானோர் கலங்கியோட அப்படியாக இருந் இருந்த அம்பானது இடம், அப்படியாக இருந்த பெருமானுடைய கோவில் எங்கே இருக்குன்னு சொல்கிறார். நெறிந்த வேயின் முழையுள் நின்று, நெறி நெறிந்தன நெருக்கமாக இருந்த வேங்கி மூங்கிலுடைய முழையுள் நின்று, மூங்கிலால் ஒரு குகை மாதிரி ஒரு இருட்டான ஒரு இடம் வந்திருக்குன்னு கற்பனை பண்ணிக்கோங்க. மூங்கில் நிறைய பக்கத்தில் பக்கத்தில் இருக்குது, ஒளிஞ்சிக்கிற மாதிரி ஒரு இடம் இருக்குது. அதான் அதான் முழை. முழையுள் நின்று நீள் நெறிவாய், அதை அண்ணா தீர்க்கமாக பார்க்கக்கூடிய அந்த உழுவை, உழுவைன்னா புலியை சொல்கிறார். புலி திரிந்த ஆனை சுவடு பார்க்கும். இந்த பக்கம் ஏதாவது யானை போகிறதா அப்படின்னு யானை போகிற அடித்தளங்களை எல்லாம் பார்த்து கொண்டிருக்கிற சிங்கவேள்குன்றமே. கற்பனை பண்ணிக்கோங்க, மூங்கில் நாள் ஏற்பட்ட ஒரு புதர். அந்த புதரில் ஒளிந்து கொண்டு புலி இந்த பக்கம் யானை ஏதாவது போயிருக்குமா அப்படிங்கிற அந்த யானையோடைய சுவடுகளை பார்க்கின்ற சிங்க பார்க்கின்ற சிங்கவேள்குன்றம். படிக்கலாம் நினைக்கிறேன் பாசுரம். எரிந்த பைங்கண் விலங்கு வேள்வாய் எயிற்றோடு இது எவ்வுருவு என்ன, எரிந்து வானோர் கலங்கியோட இருந்த அம்பானது இடம், நெறிந்த வேயின் முழையுள் நின்று நீள் நெறிவாய் உழுவை திரிந்த ஆனை சுவடு பார்க்கும் சிங்கவேள்குன்றமே. அதனுடைய உழுவை பு அந்த புலியினோட வாயே பயங்கரமாக இருக்குது. ஏன்னா எப்போ இரையை பிடிப்போங்கிற அவசரத்தில் இருக்குது. அதனால் அப்படி நீள் நெறிவாய் உழுவை, உழுவைனா புலின்னு சொன்னேன் உங்களுக்கு. இப்போ அடுத்த பாசனம் பார்ப்போம். முனைத்த சீற்றம் விண்சுடப்போய் மூவுலகும் பிறவும் அனைத்தும் அஞ்ச வாழ் அறியாய் இருந்த அம்பானது இடம், கனைத்த தீயும் கல்லும் அல்லா கல்லுடை சிறு சாரி வில்லுடை வேடருமாய் தினைத்தனையும் செல்ல ஒண்ணா சிங்கவேள்குன்றமே. முனைத்த சீற்றம் விண் சுடப்போய். பெருமான் ரொம்ப கோபத்தில் இருந்தான் இரணியன் மேலே. ஏன்னா அவன் பாகவத அபசாரம் செய்தான். அதனால் அதனால் முனை முனைத்த சீற்றம் விண் சுடப்போய் ஆகாசத்தை சுடுகின்றது, அந்த அந்த அளவுக்கு கோபம். அப்புறம் மூவுலகும் பிறவும் அனைத்தும் அஞ்ச, மூவுலகு மீதி என்னெல்லாமா இருக்கும் அதெல்லாம் எல்லோரும் பயப்படும்படியாக வாழ் அறியாய். வாழ்னா பிரகாசமாக இருக்கிற, ரொம்ப தேஜஸோடு இருக்கிற சிங்கமாய், அப்படிப்பட்ட இருந்த அம்மானது இடம், அப்படிப்பட்ட பெருமான் இருக்கின்ற இடம்.
கனைத்த தீயும் கனை சத்தம் போட்டு எரி எரிந்து கொண்டிருக்கிற நெருப்பு, கனைத்த தீயும் கல்லும் குன்றங்கள் கல்லும் அல்லா அதை தவிர்த்து வில்லுடை வேடருமாய் எப்பொழுதும் வில்லை ஏந்தி கொண்டிருக்கிற வேடர்களுமாய் தினைத்தளவும் செல்ல ஒன்றா சிங்கவேள்குன்றமே. தினைத்தளவுனா கொஞ்சம் கூட நம்மளால் போக முடியாது அப்படின்னு சொல்லிட்டார். இப்போ கூட கொஞ்சம் அசௌகரியமெல்லாம் இருக்குது, நீங்களும் போய் பாருங்க. தினைத்தளவும் செல்ல ஒன்றா சிங்கவேள்குன்றமே. பிடிக்கலாமா? முனைத்த சீற்றம் விண்சுடப்போய் மூவுலகும் பிறவும் அனைத்து மஞ்ச வாழ் அறியாய் இருந்த அம்பானது இடம். கனைத்த தீயும் கல்லும் அல்லா அதை தவிர அது மேலே வில்லுடை வேடருமாய் தினைத்தளவும் தினைத்தனையும் செல்ல ஒண்டா சிங்கவேள்குன்றமே. நாத்தழும்ப நான் மகனும் ச நான் தழும்ப நான் முகனும் ஈசனுமாய் முறையால் ஏத்த அங்கோர் ஆள் அறியாயிருந்த அம்பானது இடம். காய்த்த வாகை நற்றொலிப்ப கல்லதர் கல்லதர் வேய் கல்லதர் வேங்கழை போய் எய்த்த தீயால் விண் சிவக்கும் சிங்கவேள்குன்றமே. நாத்தழும்ப நாதில் நாவில் தழும்பு தழும்பு ஏற்படும்படியாக நான் முகனும் பிரம்மாவும் ஈசனுமாய் முறையால் ஏத்த ஒரு முறையோடு அவர்கள் பெருமானை ஏத்த அங்கோர் ஆளரியாய் அங்கோ நரசிம்மனாய் இருந்த அம்பானது இடம். அர்த்தமானது காய்த்த வாகை நெற்று ஒலிப்ப கல்லதர் வேங்கழை போய் காய்ந்து போன வாகைங்கிற மரத்தினுடைய நெற்று ஒலிப்ப அதனுடைய இலைகளெல்லாம் படபடக்க கல்லதர் அதர்னா வழி கல்லாலான வழி கல்லதர் வேங்கழை போய் வேங்கழை கல்லதர்னா போகிற வழியில் இருக்கிற வேங்கழைனா மூங்கில் கழைகள் போய் தேய்த்த தீயால் இதனால் இவர்கள் ஒன்றோடொன்று உரசி உண்டான நெருப்பால் அப்படின்னு கற்பனை பண்ணிக்கணும். இப்படி காய்த்த வாகை நற்று ஒலிப்ப அது ஒரு சத்தம். கல்லதர் வேங்கழை போய் கல் வழி கல்லால் பதிக்கப்ப கல்லாக இருக்கிற வழி அது பக்கத்தில் இருக்கிற இந்த இதெல்லாம் மூங்கில் மலைகளால் மூங்கில் மரமெல்லாம் ஒன்றோடு ஒன்று உரசி தேய்த்த தீயால் அதனால் விண் சிவக்கும் ஆகாசம் சிவக்கும் சிங்கவேள்குன்றமே. படிக்கலாம் நினைக்கிறேன். நாத்தழும்ப நான் முகனும் ஈசனுமாய் முறையால் ஏத்த அங்கோராளரியாய் இருந்த அம்மானது இடம், காய்த்த வாகை நற்று ஒலிப்ப கல்லதர் வேங்கழை போய் தேய்த்த தீயால் விண் சிவக்கும் சிங்கவேள்குன்றமே. நல்லை நெஞ்சே நாம் தொழுதும் நம்முடைய நம்பெருமான் அல்லி மாதர் புல்க நின்ற ஆயிரந்தோளன் இடம், நெல்லி பல்கி கல்லுடைப்ப புல்லிலையார்த்து அதர்வாய் சில்லி செல்லென்று சில்லி செல்லென்று ஒல்லராத சிங்கவேள்குன்றமே. ஏய் என்ன இருக்கு? நல்லை நெஞ்சே, நெஞ்சமே நீ ரொம்ப நல்லவன் அப்படின்னு தன்னோட நெஞ்ச சொல்கிற. நல்லை நெஞ்ச, நல்லவனா நல்லவனாக இருக்கிறார். நல்லை நெஞ்சே நாம் தொழுதும், நாம் போய் தொழுவோம். யாரை? நம்முடைய நம்பெருமான். அர்த்தமாகுது உங்களுக்கு. அல்லி மாதர் புல்க நின்ற, அல்லி மாதர்ங்கிறது லக்ஷ்மி பிராட்டியை சொல்கிறார். தாமரை மலரில் இருக்கும் லக்ஷ்மியோடு சேர்ந்திருக்கிற ஆயிரந்தோழன் இடம், ஆயிரந்தோளானவன் அவன் இருக்கிற இடம். நெல்லி பல்கி கல்லுடைப்ப, நெல்லி மல்லினா அந்த நெல்லிக்காய் நெல்லிக்காய் மரம் இருக்கேன், அது நிறைய இருக்குங்க. அதெல்லாம் அதனோட வேர்களெல்லாம் பாறையை உடைக்கின்றன அப்படிங்கிறது இப்படி இருக்க. நெல்லி மல்கி கல்லுடைப்ப புல்லிலை ஆர்த்து, புற்கள்லாம் இருக்கே அந்த புல்லினுடைய இலையெல்லாம் ஆர்த்துன்னா சத்தம் போடுறது காற்றுனால. அதர்வாய், அதர்வாய்னா போகின்ற வழியெல்லாம், அதர்னா வாய், அதர்னா வழி, அதர்வாய். சில்லி செல்லென்று ஒல்லராத, நம்ம சொல்லுவோம் பாருங்க கிரிக்கெட்னு சொல்லுவோம் பாருங்க, அந்த சத்தம் போட்டுகிட்டே இருக்குது, கீச்சு கீச்சுன்னு சத்தம் போட்டுகிட்டே இருக்குது. அதான் கற்பனை பண்ணிக்கோங்க. நம்ம சுவர் கோழின்னு சொல்லுவோம், அதெல்லாம் சில்லி கிரிக்கெட்னு இங்கிலீஷில் சொல்லுவோம். அதான் சில்லி சில்லி செல்லென்று ஒல்லராத, அந்த ஓசை குறையவே குறையாத சிங்கவேள்குன்றமே. படிக்கலாம் நம்ம. நல்லை நெஞ்சே நாம் தொழுதும் நம்முடை நம்பெருமான் அல்லிமாதர் புல்க நின்ன ஆயிரந்தோழன்கிடம் நெல்லி மல்கி கல்லுடைப்ப புல்லிலையார்த்து அதர்வாய் சில்லி சில்லென்று ஒல்லராத, ஒல்லராதன ஓசை கண்டினியூஸாக இடைவிடாமல் ஓசை செய்கின்ற அந்த சில்லி, அப்படிப்பட்ட சிங்கவேள்குன்றமே. படிக்கலாம் நினைக்கிறேன். நல்லை நெஞ்சே நாம் தொழுதும் நம்முடை நம்பெருமான் அல்லி மாதர் புல்க நின்ன ஆயிரந்தோழன்கிடம் நெல்லி பல்கி கல்லுடைப்ப புல்லிலையார்த்து அதர்வாய் சில்லி செல்லென்று ஒல்லராத சிங்கவேள்குன்றமே. வெங்கன்பவன் செங்கண் ஆளி இட்டிரைஞ்சும் சிங்கவேள் குன்றுடைய எங்கள் ஈசன் எம்பிரானை இருந்தமிழ் நூல் புலவன் மங்கையாளன் மன்னு தொல்சீர் வண்டரை தார்கலியன் செங்கையாளன் செஞ்சொல் மாலை வல்லார் தீது இலரே அப்படிங்கிறார். இதுதான் இதுதான் பலஸ்ருதி பாசுரம். செங்கநாளி இட்டிரைஞ்சும் சிங்கவேள் குன்றுடைய முதல் பாசுரத்தில் சொன்னார்ல, யானை கொம்பை ஆளி வந்து பெருமாளுக்கு சமர்ப்பித்து, அதான் அர்த்தம். செங்கநாளி இட்டிரைஞ்சும் சிங்கவேள் குன்றுடைய எங்கள் ஈசன் அர்த்தமானது, எம்பிரானை அர்த்தமானது, இருந்தமிழ் நூல் புலவன், நல்ல தமிழ் புலவன் இவர். இருந்த நூல் இருந்த தமிழ் நூல் புலவன் மங்கையாளன் திருமங்கை மன்னன் மன்னு தொல்சீர் வண்டரை தார்கலியன் அவனுக்கு புகழ் மண்டி கிடக்கிறவன் அவன். வண்டு அறை வண்டு வண்டுகள்லாம் சத்தம் போடுகின்ற தார்கலியன் மாலையை அணிந்த அந்த கலியன் என்று அழைக்கப்படுகின்ற திருமங்கை ஆழ்வான், மங்கையாளன் திருமங்கை ஆழ்வார். செஞ்சொல் மாலை வல்லவர், இந்த பத்து பாசுரங்களையும் வல்லவர்கள் தீது இலரே, அவர்களுக்கு தீமை இல்லைன்னு அர்த்தம் புரிஞ்சுக்கலாம். அதான் வேற ஒன்றும் இல்லை. நதேயாந்தி பராபவம் அப்படின்னு சம்ஸ்க இதில் சகஸ்ரநாம பலஸ்ருதியில் சொல்லுவோம். பெருமானுடைய பக்தர்களுக்கு எப்பொழுதும் இது இல்லை, அபவம் இல்லை, அதே மாதிரி தான் தீதி இல்லை, அதே தான் வேறு இல்லை, அவளுக்கு தீங்கு ஏதும் இல்லைன்னு அர்த்தம் பண்ணிக்கலாம். படிக்கலாம் நினைக்கிற பாசுரம். செங்கநாளி இட்டிரைஞ்சும் சிங்கவேள் குன்றுடைய எங்கள் ஈசன் எம்பிரானை இருந்தமிழ் நூல் புலவன் மங்கையாளன் மன்னு தொல்சீர் வண்டரைத்தார் கலியன் செங்கையாளன், தப்பாக படிச்சேன், செங்கையாளன் சிவந்தகைகளை உடையவன், கொடுத்து கொடுத்து சிவந்தகை, ரொம்ப கொடைவள்ளல், அதனால் செங்கையாளன். செங்கையாளன் செஞ்சொல் மாலை வல்லவர் தீது இலரே. அர்த்தமாயிட்டுன்னு நினைக்கிறேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.